உங்கள்ட்ட ரெண்டாயிரம் காசு வாங்கிக்கிறோம்ல மாமா இது தப்பாக நினைச்சிக்காத ஒரு ரெண்டு நாள் டைம் கூட கொடுத்துட்றேன் எதுவும் கசங்காத கொடுத்துட்றேன் சார் சொந்தக்காரன்னு கொடுத்தேன் இவன் என்னடான்னா இப்படி இழுக்க அடிக்கிறான் மாப்பிள உன்னை ரொம்ப தேடி வந்தேன் என்ன மாமா எனக்கு காசு கொடுக்கும் போது ஆளு பல பல பல்லு கண்ணாடி மாதிரி ரொம்ப டல்லா போறிய உங்ககிட்ட காசு கொடுத்துட்டோம்ல என் தலையெழுத்து என்ன செய்யுது இப்படிதான் இருக்கணும் யோசிக்கிறேன்

கொடுக்கு உங்களுக்கு ரெண்டா எவ்ளோ என்ன இல்ல ஏடிஎம் கார்டு வீட்டுல இருக்கான் எடுத்துறேன் முடிக்காத ஓட்டெல்லாம் போய் பேச வச்சு பாரு சும்மா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சொந்தக்கார வர கேட்டேன் சொந்தக்காரியா சும்மா போறதுக்கு ரெண்டாயிரம் கேட்டுக்கறேன் நான் தரேன் தெய்வம் தெய்வம் கண்டிப்பா சும்மா இவன் இவன்ட்டு காசு வாங்கிக்கிறானா இல்ல நான் அவன்கிட்ட காசு தெரியல இப்படி பேசுறான் கடவுள் வழி ரொம்ப சோகமா இருக்கீங்க அத கேக்குற சொந்த காரணன் அಂತೆ அவசரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டான்னு கொடுத்தான் அவன் என்னடா ஒரு மாசம் ஆயிடுச்சு பணத்தை கேட்டா 3 லட்சம் மேரி பேசுறான் いや மூஞ்சிலே முழிகாதான்னு சொல்றான் என்ன செய்யதுன்னா रातல போய் சொந்தக்காரன் காரண கிண்ட காரணலாம் பாத்து நிக்காந்திருக்காதিনা காசிலாம் கொடுத்தனா வாங்க முடியாது எப்போ காசு கொடுத்தோம் சாவம் எப்போ நம்ம வாழுவோன்னு பேர் வாரு பதம்மா அந்த காசை வாங்குற வேலையை பாரு